டெய்லி இட்லி தோசையா? இட்லி தோசைக்கு மாவு அரைக்கலனாலும் நம்மளால வேறு எதுவும் பண்ணுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. இந்த சம்மரில் கிச்சனில் நின்றுட்டு பண்ண முடியல. ஸோ நான் என்ன பண்ணேன், கொஞ்சம் தான் மாவு இருந்தது. ஸோ கொஞ்சம் பச்சை பயிறு ஊற வச்சு அதில் கொஞ்சம் கல் உப்பு, ஒரு 4-5 வரமிளகா உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. ஒரு 2-3 மணி நேரம் பச்சை பயிறு ஊறினாலே போதும், நல்லாவே ஊறிடும். வெந்நீரில் ஊற வச்சாலும் சரி, பச்சை தண்ணியில் ஊற வச்சாலும் சரி. நம்மக்கிட்ட இருந்த 2 கரண்டி மாவை அதோடு சேர்த்து போட்டு மிக்ஸ் பண்ணி நீங்கள் ஆஸ் யூஷுவல் தோசை வாக்குற மாதிரி வார்த்து பாருங்கள். இது கொஞ்சம் சாஃப்டாகவும் கொஞ்சம் கிறிஸ்பியாகவும் நல்லாயிருக்கும். அதே சமயத்தில் ஹெல்தி கூட. இது க்ரீன் கலரில், கொஞ்சம் லைட் க்ரீன் கலரில் வரும். குழந்தைங்களுக்கு பார்க்கவும் அப்பிடைசிங்காக இருக்கும், சாப்பிடவும் சாப்பிடுவாங்க. பெரிய டேஸ்ட் டிஃப்ரென்ஸ் தெரியாது, தோசை மாதிரியே தான் இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரே மாதிரி அரிசி உளுந்து அதுலேயே சாப்பிட்டு தோசை சாப்பிட்டு பழக்கப்பட்டவங்களுக்கு இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். பட் இது கொஞ்சம் சூடாக வார்த்து சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும். ஆறி போனால் எந்த மாதிரி இருக்கும்னு நான் டெஸ்ட் பண்ணி பார்க்கல. நான் சுட சுட வார்த்து கிறிஸ்பியாக தான் கொடுத்தேன். எல்லாருமே விருப்பப்பட்டு சாப்பிட்டாங்க. இதுக்கு வந்து நல்ல காரசாரமாக கார சட்னியோ இல்லை நல்ல உரப்பாக இருக்கிற சாம்பாரோ அது தொட்டுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். பாய். சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க.